ஜனா, அந்த பாம்பு செத்துருச்சான்னு போய் பாரு.
அண்ணே, அண்ணே, என்னண்ணே பாம்பு அடிபட்டு செத்துருக்கணும்னு பார்த்தா அங்க ஒண்ணுமே காணுமேனே.
ஒருவேளை கார் ஏத்துறதுக்கு முன்னாடியே தப்பிச்சு ஓடி இருக்குமா?
அண்ணே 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 அண்ணே, பாத்துண்ணே பாத்து. அண்ணே பாத்துண்ணே பாத்து.
துர்கா, கண்ணை முழிச்சதுமே உன் சின்னையாவை பார்க்கணுங்கிற அவசரத்துல நீ கிளம்பி வந்துட்ட. ஆனாலும் மனசோட வேகத்துக்கு உன் உடம்பு ஒத்துழைக்கணும்ல. கொஞ்சம் கொஞ்சமா தான் உன் உடம்பு சரியாகும். ரொம்பவும் உணர்ச்சி வசப்பட்டனா மறுபடியும் அது ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும். இன்னும் நீ ஒரு 2 நாள் வைத்தியர் குடில்ல இருந்திருக்கலாம். புரியுது. கண்ணை முழிச்சதும் சின்னையாவோட ஞாபகம் வந்துருச்சு. இங்க வந்ததும் சின்னையாவை என்னால பார்க்க முடியல. என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்ட. அதோட என் அக்கா பொண்ணு கௌரி, அக்கா பொண்ணு என்ன, அவ ஏன் பொண்ணுதான். அவளையும் உடனே பார்க்கணும்னு என் மனசு துடியா துடிக்குது. ஆனாலும் அவளை பார்க்கிற கொடுப்பனை இன்னும் எனக்கு கிடைக்கல. உன் நிலைமை எனக்கு புரியுது. ஆனாலும் நீ அவசரப்பட்டனா காரியம் கெட்டுடும். இனி நான் சொல்ல போற விஷயத்த கவனமா கேட்கணும். அதோட நீ எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும். என்னை காப்பாத்தின சாமி நீ. வாக்கு என்ன, நீ என்ன கேட்டாலும் கொடுப்ப. இனிமே நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது, கண் கலங்க கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எதிர்த்து போராடி ஜெயிக்கணும். அதோட இப்போ நான் சொல்ல போற விஷயம், இந்த உண்மை எப்பவும் யாருக்கும் தெரியக்கூடாது. ஏன் உன் புருஷனுக்கே தெரியக்கூடாது.
நீ எதை பத்தி சொல்ற? இத்தனை நாளா உன் இடத்துல நான் தான் இருந்தேங்கிறதும் இப்பதான் நீ திரும்பி வந்தங்கிறதும் யாருக்கும் தெரியக்கூடாது. திரும்ப வந்திருக்கிறது நீன்னு தெரிஞ்சா வீட்டுல இருக்கிறவங்க மறுபடியும் உன்னை கொல்ல முயற்சி பண்ணுவாங்க. என்னோட களை எடுக்கிற கணக்குல ஆவுடை, ஜனா, சாண்டின்னு 3 பேரும் இருந்தாங்க. அவசரப்பட்டு நீ என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டதுனால என்னால அவங்கள கொல்ல முடியாம போயிடுச்சு. இனி உன் சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்திலையும் நான் தலையிடக்கூடாதுன்னு விதி விளையாடுது. வாக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படி என்ன யோசனை? இத பாரு துர்கா, நடந்தது இனி யாராலையும் மாத்த முடியாது. இனி நடக்க போறத மட்டும் யோசிப்போம். உனக்கு நடந்த கொடுமையெல்லாம் தெரிஞ்சா உன் புருஷன் அசோக் கூட சேர்த்து உன் மொத்த குடும்பமும் கவலைப்படுவாங்க. உன் சின்னையா உன் மேல உயிரே வச்சிருக்காரு. இத்தனை நாளா உன் இடத்துல இருந்து நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு தெரிஞ்சா அவர் சங்கடப்படுவாருன்னு இப்ப நீ தானே சொன்ன. அதனால இந்த உண்மை யாருக்கும் தெரிய வேண்டாம். தெரிஞ்சா தேவையில்லாத குழப்பம்தான் வரும். அதனால நீயும் நானும் இடம் மாறுறது தெரியாம மாறிக்கலாம். என்னைக்காவது இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆகும்னு கவலைப்படாத. நல்லதே நடக்குங்கிற நம்பிக்கையோட நீ அந்த வீட்டுக்கு போகணும். இந்த உண்மை யாருக்கும் உன்னால தெரியக்கூடாது. அதுக்கு நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. சரி, இந்த விஷயத்த சத்தியமா நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். அப்போ நாம இப்பவே இடம் மாறிக்கலாமா? நான் உடனே சின்னையாவை பார்க்கணும். நான் வீட்டுக்கு போகணும். இல்ல துர்கா, இன்னைக்கு நாள் நல்லா இல்ல. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. நம்ம அன்னைக்கு இடம் மாறிக்கலாம். யாருக்கும் சந்தேகம் வராதபடி ஒரே மாதிரி சேலை கட்டி நகை போட்டு ஒரே மாதிரி அலங்காரம் பண்ணி நாம இடம் மாறணும். செத்து பழிச்சு மறுஜன்மம் எடுத்து வந்திருக்க. இனிமேலாவது நீ உன் சின்னையா கூட சந்தோஷமா வாழணும். நீ ஜமீன் வீட்டுக்கு வாழ போற நாள் ஒரு நல்ல நாளா இருக்கணும். அந்த நல்ல நாள் இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிற நாள் தான்.
கும்பாபிஷேகத்தன்னைக்கு உன் குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் வருவாங்க. அந்த கூட்டத்தோட கூட்டமா யாருக்கும் தெரியாம நம்ம இடம் மாறிக்கலாம். அதுக்கு நீ என்ன செய்யணுங்கிறத நான் சொல்றேன். கோவில் கும்பாபிஷேகத்தன்னைக்கு நீ உன் புருஷன் கூட சந்தோஷமா வாழலாம். துர்கா, கும்பாபிஷேகம் வரைக்கும் நீ வைத்தியர் குடிலே இரு, சரியா? வைத்தியர்கிட்ட நீ என்னோட தங்கச்சின்னு சொன்னியா? நான் என் அம்மாவை பார்த்ததில்ல. நீ வயசுல என்னை விட சின்னவளா இருந்தாலும் நீ எனக்கு அம்மாவாதான் தெரியற. இவ்ளோ நேரம் என்னை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா நீ உன்னை பத்தி சொல்லவே இல்ல. நீ யாரு, எந்த ஊரு, உன் பேர் என்ன? என் பேரு கனகா. ஆந்திரால இருக்கிற கடப்பா தான் என் சொந்த ஊரு. நான் ஒரு அனாதை, எனக்குன்னு யாருமே கிடையாது. இந்த கோவில் உலாவார பணிக்காக வந்தேன். வந்த இடத்துலதான் உன்னை பத்தி தெரிஞ்சு உன் வீட்டுக்கு நான் போனேன். இனிமே நீயும் அனாதைன்னு சொல்லக்கூடாது. உனக்கு அக்கா நான் இருக்க. உன் பேரு கனகான்னு தானே சொன்ன. நம்ம ரெண்டு பேரோட பேரும் சேர்ந்துதான் இந்த அம்மனோட பேரு கனக துர்கா. கனக துர்காவை விட இனி இந்த கனகா தான் எனக்கு முக்கியம். நான் வரேன்.
கனகா வேற, கனக துர்கா வேற இல்ல. ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அது சீக்கிரமே உனக்கு தெரிய வரும். உன்னோட தாயான நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? துர்கா பாத்து. ஒண்ணும் இல்ல, நான் பாத்துக்கிறேன். அவசரப்பட்டு உன் விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு சக்தி வாங்கிட்டே துர்கா.
ஐயோ, என்ன நடக்குதுன்னு ஒன்னும் தெரியல. கெடு நேரம் முடிஞ்சு கால் மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. இங்க இருந்து போனவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு எதுவும் தெரியல. அவங்களும் ஃபோன் பண்ணல, நமக்கும் லைன் கிடைக்க மாட்டேங்குது. நாம என்னன்னு எடுத்துக்கிறது? தலை வேற கிறுகிறுன்னு சுத்துது, என் நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு.
ஐயோ அக்கா, நீ எதுக்கும் இன்னொரு தடவை கால் பண்ணி பாரு.
இது வரைக்கும் 100 தடவைக்கு மேல கால் பண்ணிட்டேன், லைனே போக மாட்டேங்குது.
என்னதான் பண்றது இப்போ?
ஐயோ,
சித்தி, உங்க போன் தான் அடிக்குது, போய் யாருன்னு பாருங்க.
என்ன இது, வீணா கால் பண்றா?
நீங்க தானே அவளை காணோம்னு ஃபீல் பண்ணீங்க, எடுத்து பேசுங்க.
வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு ஃபோன் பண்றாளா? நீ கட் பண்ணு, அவ நேர்ல வரட்டும், பேசிக்கலாம்.
ம்
அம்மா, அவளுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சிருக்கும். சித்தி, நீங்க ஆன் பண்ணி பேசுங்க.
ம்
அத்தை,
சொல்லுடி, ஏன் அழுதுகிட்டே பேசுற? ஆமா, இப்ப எங்க இருக்க நீ?
அத்தை, ஐயோ அத்தை, மோசம் போயிட்டோம் அத்தை. நம்ம பயந்த மாதிரி ஆயிடுச்சு அத்தை.
என்னடி சொல்ற?
அது அத்தை, பெரிய மாமாவும் சின்ன மாமாவும் கார்ல வரும்போது
ஏய், கார்ல வரும்போது
சின்ன மாமாவும் பெரிய மாமாவும் கார்ல வரும்போது
சொல்லுடி, கார்ல வரும்போது என்ன ஆச்சு?
நான் ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன்னா அங்க ரோட்ல கார் மோதி பெரிய ஆக்சிடென்ட் அத்தை. அங்க ஒரே கூட்டமா இருந்துச்சு. பாக்கலான்னு பக்கத்துல போனா ஆக்சிடென்ட் ஆன கார் நம்ம கார் அத்தை.
காருக்குள்ள காருக்குள்ள பெரிய மாமாவும் சின்ன மாமாவும். அத்தை,
ஐயோ, ஏய் அழாம சொல்லுடி, காருக்குள்ள அவங்க எப்படி இருந்தாங்க?
அத்தை, ஐயோ அத்தை, அத எப்படி என் வாயால சொல்லுவேன்? எந்த இடம்னு உங்களுக்கு லொகேஷன் அனுப்புறேன் அத்தை. நீங்க எப்படியாச்சும் அர்ஜுன் மாமாவே கூட்டிக்கிட்டு இங்க வந்துறீங்க அத்தை.
ஐயோ ஐயோ, அக்கா போச்சு.
சித்தி,
ஐயோ
சித்தி,
ஏ காவேரி, என்ன ஆச்சு?
ஐயோ, எல்லாமே முடிஞ்சு போச்சுக்கா. அவங்க 8:30 மணிக்குன்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, அந்த நேரத்துல
அந்த நேரத்துல என்னன்னு சொல்லுடி. வீணா என்ன சொன்னா? இப்ப அவ எங்க இருக்கா?
வீணா எங்கேயோ வெளியில போயிருக்கா. அங்க அங்க. அர்ஜுன், நீ முதல்ல வண்டி எடு, நான் போகும்போது சொல்றேன். வாங்க போலாம், வாங்கக்கா.
ஏ காவேரி, என்னடி காவேரி?
அக்கா
ஏய்,
எல்லாமே முடிஞ்சு போச்சுக்கா.
எல்லாம் முடிஞ்சு போச்சா? புரியுற மாதிரி சொல்லுடி, என்ன முடிஞ்சு போச்சு?
அது வந்து வீணா என்ன சொன்னானா,
ஐயோ ஐயோ
அப்பா, ஐயோ அப்பா,
ஐயோ, என்னடி சொல்ற? எப்படியும் காலன் சாமி அவங்கள காப்பாத்திடுவாருன்னு நம்பணுமே, அவரும் கைவிட்டுட்டாரு. இதுக்காகவா இவ்வளவு பாடுபட்டோம்?
அம்மா, கடவுளே, அப்பாவுக்கும் சித்தப்பாக்கும் எதுவும் ஆயிருக்க கூடாது.
அர்ஜுன், வீணா லொகேஷன் அனுப்பிச்சிருக்கா, அதை நான் உனக்கு அனுப்புறேன். சீக்கிரமா அந்த இடத்துக்கு போ.
சரி சித்தி.
சீக்கிரம் போ அர்ஜுன்.
அனுப்பிச்சிருக்க பாரு.
ஐயோ, என்னாச்சுன்னே தெரியலையே.
அம்மா, அவங்களுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, அவங்க உயிரோட தான் இருப்பாங்க. நீங்க நம்பிக்கையா இருங்கம்மா.
இல்ல இல்ல காவேரி, அவங்களுக்கு எதுவும் ஆயிருக்காது. அவங்க உயிரோட தான் இருப்பாங்க. வீணா ஏதோ பொய் சொல்றா. நீ தைரியமா இரு, அதெல்லாம் ஒண்ணும் ஆயிருக்காது.
அக்கா, நீங்க சொன்ன மாதிரி வீணா சொன்னதுல பொய்யா இருந்தா நல்லா இருக்குமே.
காவேரி அழாத, தைரியமா இரு. அவங்களுக்கு ஒண்ணும் ஆயிருக்காது. எதுவா இருந்தாலும் அங்க போய் பாத்துக்கலாம். அப்படியெல்லாம் எதுவும் ஆயிருக்காது.
அர்ஜுன் கொஞ்சம் சீக்கிரமா போ.
அர்ஜுன் சீக்கிரம் போ, அர்ஜுன் சீக்கிரம் போ.
ஆமா,
ஐயோ கடவுளே,
போயிடுறோமா.
அவங்களுக்கு எதுவும் ஆயிருக்க கூடாது.
அசோக், ஏதோ தனியா பேசணும்னு வர சொன்ன, ஆனா இப்ப எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிற.
பூஜிதா, என்னோட பர்சனல் விஷயத்தெல்லாம் நான் ஒரு ஃப்ரெண்டாக எப்பவுமே உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட சொன்னால் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஒரு சில பிரச்சனைகளுக்கு நீ சொல்யூஷன் சொல்லியிருக்க, அதனால தான்.
சொல்லு அசோக், என்னதான் பிரச்சனை?
பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஆனால் 4-5 நாளாக துர்காவை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தேன்.
கல்யாணமாகி இத்தனை நாள் ஆகியும் உங்க பஞ்சாயத்து இன்னும் முடியலையா? ஆனா அசோக், நீ என்ன சொன்னாலும் என்னால துர்காவை விட்டே கொடுக்க முடியாது. ஏன்னா அவ ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப இன்னசென்ட் கேர்ள்.
இப்போ சொன்னியே இன்னசென்ட் கேர்ள்னு, அதில் தான் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
துர்கா எப்போ காணாம போய் திரும்ப வந்தாலோ அப்பையில இருந்து தான் அவகிட்ட அந்த இன்னசென்ஸ் காணாம போயிருச்சு. இப்போ வரைக்கும் அவளை பழைய துர்காவாவே பார்க்க முடியல.
அதான் பார்த்தோமே, நம்ம ஆபீஸ்ல உன்னை கொல்ல வந்த ரவுடிங்க கடைசியா துர்காவை பார்த்து தானே சலாம் போட்டுட்டு போனாங்க. அப்போ கிராமத்து பொண்ணு வீரமா இருக்கான்னு நினைச்சேன். நீ என்னடானா அதையே பெரிய பிரச்சனை மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க.
அப்படி இல்லை பூஜிதா, எங்க கோவில், சிலை திருட்டு, கும்பாபிஷேகம், இப்ப ரீசெண்டா எல்லா காளி கோயிலில் நடந்த ஒரு இன்ஸ்பெக்டரோட கொலை, அதை என்கொயரி பண்ற நந்தினி மேடம், துர்கா, இப்படி என்னை சுத்தி பல விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு.
ஓகே, இப்ப நீ சொல்றதுக்கும் துர்காவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவளை பத்தி தானே சொல்லணும்னு வந்த.
நந்தினி மேடம் இப்ப இருக்க துர்கா பழைய துர்காவே இல்லைன்னு அடிச்சு சொல்றாங்க. இப்ப என்னாலையும் அதை ஃபீல் பண்ண முடியுது. அவகிட்ட ஏதோ ஒரு மாற்றம் இருக்கு. அதுக்காக அவ பழைய துர்காவே இல்லைன்னு சொல்லிட முடியுமா என்ன?
சோ இதான் உன் பிரச்சனை.
துர்கா கிட்ட இருக்கிற வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும். அவளுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்னன்னு தெரியணும். அதானே?
ஆ ஆமா. ஆனா அதை கண்டுபிடிக்க நானும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன். மிஞ்சினது குழப்பம் மட்டும்தான்.
இத நீ முன்னாடியே என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல. இதுக்கு ரொம்ப சிம்பிளான சொல்யூஷன் ஒண்ணு இருக்கு. நான் சொல்ற மாதிரி நீ செய்.
சொல்லு, என்ன செய்யணும்?
துர்கா காணாம போனதுக்கு முன்னால வீட்ல என்ன நடந்துச்சு?
வீட்டில் என்ன நடந்துச்சு? அவளை கார்ல வெளியில கூட்டிட்டு போனேன். அதுக்கப்புறம் அவளுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன்.
நான் அதை கேட்கல.
வேற?
என்ன சொல்ற?
ஆமா பூஜிதா, இதை நான் எதிர்பார்க்கல. வீட்டுக்கு போய் நான் உடனே இதை செய்யறேன். அப்ப துர்கா கிட்ட இருக்கிற வித்தியாசம் கண்டிப்பா என்னன்னு தெரிஞ்சிடும்.
அப்புறம் என்ன? All the best.
Thank you. ஆஃபீஸுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம்.
சரி.
வா.
இந்த லொகேஷன் தான்.
எங்க சித்தி?
என்ன
டேய், இங்க ஒருத்தர் கூட இல்லையேடா. டேய்
அர்ஜுன், வீணா ஆக்சிடென்ட் அது இதுன்னு சொன்னா, ஆனா இங்க யாருமே காணுமே.
சித்தி, லொகேஷன் இங்கதான் காமிக்குது சித்தி.
ஆமாண்டா, இங்கதான் காமிக்குது.
டேய், சரியா பாருடா.
இங்கதாம்மா காட்டுது.
இல்லக்கா, லொகேஷன் இங்கதான் காமிக்குது.
ஆனா இங்க யாரையுமே காணுமே.
அக்கா அக்கா அங்க பாருங்கக்கா,
என்னடி இது?
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, மோசம் போயிட்டோன்னு எதேதோ சொன்னா. கூலா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கா பாவி.
அடி பாவி, அப்படின்னா ஆக்சிடென்டே நடக்கலையா? பொய் சொல்லிருக்காளா?
அப்புறம் நம்மள எதுக்காக வர சொன்னாவ?
உங்கள வாங்க போய் என்னன்னு கேப்போம்.
அதானே.
வாங்க.
ஐயோ, புயல் மாதிரி வராங்களே. வர்ற வேகத்துக்கு அடிச்சா நம்ம காணாம போயிடுவோமே. பேசாம இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுவோமா?
ஏய் ஏண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்கன்னு சொன்னல,
அத்தை, அத்தை,
இங்க வந்து பார்த்தா கூலா நின்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கியா? எதுக்காகடி அப்படி சொன்ன?